அனைவருக்கும் தஞ்சை சுகுமாரின் வணக்கங்கள். பொதுவாக சமண முனிவர்கள் மலை குகைகளிலே தங்கி தவம் இயற்றுவார்கள். அந்த சமண முனிவர்கள் வாழக்கூடிய அந்த மலை குகைகளுக்கு சமணப் பள்ளிகள் என்று பெயர். அந்த சமணப் பள்ளிகளிலே இருந்து சமண முனிவர்கள் கல்விதானம், மருத்துவ தானம், அடைக்கலத்தானம் போன்ற பல்வேறு தானங்களை செய்தார்கள். அந்த சமண பள்ளிகளுக்கு இல்லறத்தார், அதாவது பொதுமக்களும் வருவதுண்டு. அவ்வாறு வரும்பொழுது அந்த சமண முனிவர்கள் இல்லறத்தாருக்கு நல் அறங்களை போதிப்பதுண்டு. ஒரு நாள் சமண முனிவர் ஒருவர் வந்திருக்கின்ற மக்களை நோக்கி தவத்தின் மேன்மையை விளக்கினார். தவம் செய்வதினால் எவ்வாறு புண்ணிய பலன்கள் கிடைக்கும் என்று நன்கு விளக்கினார். அவரது அறவுரையை கேட்ட இல்லறத்தாரில் ஒருவன் எழுந்து, முனிபுங்கவரே, தாங்கள் தவத்தை பற்றி மிக சிறப்பாக விளக்கினீர்கள். அந்த தவ ஒழுக்கத்தை மேற்கொண்டால் எந்த அளவுக்கு புண்ணிய பலன்கள் கிடைக்கும் என்று எங்களுக்கு எடுத்து எம்பினீர்கள். நாங்களோ சாதாரண மக்கள், எங்களுக்கும் புண்ணிய பலன் கிடைக்க வேண்டும். நாங்கள் எளிதாக செய்யக்கூடிய அறம் ஏதாவது இருக்கிறதா? அதே நேரத்திலே அந்த அறம் ஓரளவாவது தவத்திற்கு இணையாகவும் இருக்க வேண்டும், நாங்கள் எளிமையாக கடைபிடிக்கக்கூடியதாகவும் இருக்க வேண்டும். அத்தகைய அறத்தை எங்களுக்கு அருள முடியுமா என்று கேட்டான். உடனே அந்த சமண முனிவர் அந்த அறம் கேட்டவனிடம் ஒன்றை கூறினார். அதாவது, தம்பி, பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் என்னை போன்ற முனைப்பாடியார் என்ற சமண முனிவர் அறநெறிச்சாரம் என்ற அறநூலை இயற்றியிருக்கிறார். அந்த அறநூலிலிருந்து நீ எளிதாக கடைபிடிக்கக்கூடிய அதே நேரத்திலே தவத்திற்கு இணையான ஒரு அறத்தை சொல்கிறேன் கேள். முதலில் அந்த முனைப்பாடியார் சொன்ன அந்த அறநெறிச்சாரத்திலே இருக்கக்கூடிய பாடலை கூறுகிறேன் கேள்.
எள்ளி பிறர் உரைக்கும் இன்னா சொல் தன்னெஞ்சில் கொள்ளி வைத்தாற்போல் கொடிதெனினும் மெல்ல அறிவெனும் நீரால் அவித்தொழுகலாற்றின் பிறிதொன்று வேண்டா தவம். எள்ளி பிறர் உரைக்கும் இன்னா சொல், பிறர் நம்மை பார்த்து இகழ்ந்து சொல்லக்கூடிய கடுஞ்சொற்கள். எள்ளி பிறர் உரைக்கும் இன்னா சொல் தன்னெஞ்சில் கொள்ளி வைத்தார் போல் கொடிதெனினும், அவ்வாறு பிறர் இகழ்ந்து பேசும் கடுஞ்சொற்கள் நமது மனதிலே கொள்ளிக்கட்டையை வைத்தது போன்று, நெருப்பை வைத்தது போன்று கொடுமையான துன்பம் தருவதாயினும் மெல்ல நிதானமாக அறிவெனும் நீரால் அவித்தொழுகலாற்றின், அறிவு என்று சொல்லக்கூடிய நீரினால், அதாவது அவன் செய்யக்கூடிய செயல்களெல்லாம் வினையினுடைய தன்மை என்பதை உணரும் அறிவு என்ற நீரினால் அவித்தொழுகலாற்றின் அந்த நெருப்பு போன்ற துன்பத்தை அவிக்கக்கூடிய, பொறுத்து கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் உடையவனாயின் பிரிதொன்று வேண்டா தவம், அவனுக்கு தவமே வேண்டியதில்லை. அந்த பொறையுடைமை, பொறுமை என்ற ஒரு பண்பை கடைபிடித்தாலே போதும். அதாவது பிறர் நம்மை இகழ்ந்து பேசும் கடுஞ்சொற்கள் தனது மனதிலே கொள்ளிக்கட்டையை வைத்தது போன்று கொடிய துன்பம் தருவதாயினும் மெதுவாக சிந்தித்து அறிவு, அதாவது இவையெல்லாம் வினைப்பயன் என்று உணரும் அறிவினால் அதனை பொறுத்து கொள்ளும் ஆற்றலுடையவனுக்கு பிற தவமே வேண்டியதில்லை, இந்த பொறையுடைமையே வேண்டும் என்பதாம். எள்ளி பிறருரைக்கும் இன்னா சொல் தன்னெஞ்சில் கொள்ளி வைத்தார் போல் கொடிதெனினும் மெல்ல அறிவனும் நீரால் அவித்தொழுகலாற்றின் பிரிதொன்று வேண்டா தவம் என்று கூறியிருக்கிறார். பவ்யனே, இதைத்தான் திருக்குறளை இயற்றிய குறளாசான் அவர்களும் பொறையுடைமை என்ற அதிகாரத்திலே இரண்டு வரி குறட்பாவாக மிக அழகாகச் சொல்கிறார். அதனை சொல்கிறேன், நீ கேட்பாயாக. துறந்தாரின் தூய்மை உடையர் இறந்தார்வாய் இன்னா சொல் நோற்கிற்பவர். துறந்தாரின் தூய்மையுடையர், அதாவது துறவியைப் போல ஒருவர் தூய்மையுடையவராக கருதப்படுவார்கள். எப்பொழுது என்றால் அவர் இறந்தார்வாய் இன்னா சொல் நோற்கிற்பவர். இறந்தார் என்றால் நன்னெறி கடந்தவர், வரம்பு மீறி செயல்படக்கூடியவர். அவர் வாயிலிருந்து வரக்கூடிய அந்த கடுஞ்சொற்களை யார் பொறுத்து கொள்கிறாரோ அவர் துறவியைப் போன்று தூய்மை உடையவராக கருதப்படுபவர். துறந்தாரின் தூய்மை உடையர் இறந்தார்வாய் இன்னா சொல் நோற்கிற்பவர் என்று குறளாசான் அவர்கள் அந்த முனைப்பாடியார் சொன்ன கருத்தை இரண்டே வரிகளில் விளக்கியுள்ளார். எனவே பவ்யனே, நீ பெரிய அறங்களெல்லாம் செய்ய வேண்டியதில்லை. பெரிய தவத்தை மேற்கொள்வது உனக்கு கடினம், பரவாயில்லை. ஆனால் பிறர் இகழ்ந்து பேசும் கடுஞ்சொற்கள், அதுவும் உன் மனதிலே கொள்ளிக்கட்டையை வைத்தது போன்று துன்பத்தை தரக்கூடிய கடுஞ்சொற்களை பிறர் பேசினாலும் அதெல்லாம் வினைப்பயன் என்று நீ நினைத்து பொறுமையாக அவன் தரும் துன்பத்தை பொறுத்து கொண்டால் அதுவே தவத்திற்கு ஒப்பாகும் என்று அந்த சமண முனிவர் அந்த பவ்யனுக்கு கூறினார். எனவே நாம் பொறையுடைமையை கடைபிடிக்க வேண்டும். இது தவத்திற்கு இணையாகும். அன்புடன் தஞ்சை சுகுமார்.